ஓம் நம சிவாய.
துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற பொது பலனை பார்க்க போகிறோம். இந்த மே மாதத்தில் பெரிய முக்கியமான விஷயம் guru பகவானுடைய பெயர்ச்சி இந்த மே பதினான்காம் தேதி இருக்குது. கரெக்டாக இது வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த guru பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே இறை அருள், தெய்வ அனுகூலம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக மே பதினெட்டாம் தேதி, அதாவது guru பயிற்சியான நான்கு நாட்கள் கழித்து rahu ketu peyarchi. Rahu பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். கேது பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்களுடைய துலாம் ராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆக guru, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான பலன் பார்க்குறோம். ஒரு பக்கம் guru பகவான் மே பதினான்குக்கு அப்புறம் உங்களுடைய இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான சூழ்நிலைகள் அல்லது அடிக்கடி தெய்வ தரிசனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதத்தில், அல்லது ஹையர் ஸ்டடிக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களோட வெளிநாட்டினுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். அடுத்தபடியாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ, நீங்கள் என்ன கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் இந்த மாதம் பதினான்குக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் அப்பாவுடைய இருக்காரோ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல guru இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, துளாராசியில் பிறந்த நீங்கள், நான் இது வரைக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எப்போ வரும் எப்படி வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல.
கிடை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதமாக கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் இருபத்தி மூணாம் அடிக்கடி பயணம், பயணத்தால் நன்மை, அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய பெரிய லெவலில் ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை இனி வரும் காலங்களில் குருவும் சேர்ந்து பார்ப்பார், சனியும் பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனைகள், தேவையற்ற அட் டைவர்ஷன் உங்களுக்கு வேண்டாம். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. கிரக நிலைகளை வச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகுங்க. எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அடைவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை, இனம் தெரியாத கவலை, வேதனை, பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அதையெல்லாம் தூக்கி வைங்க. அது பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் இதே கிரகங்கள் தான் உங்களுக்கு செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல முறைக்கு போகலை நினைக்கிறவங்க ப்ராப்பர்ட்டி விற்கும், சேல் ஆகும். நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் இந்த மாதம் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குங்க. நீங்கள் ஒருவேளை உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும். விவசாயத்தில் இருந்தீங்கன்னா பெரிய மகசூல் லாபம் இருந்தால் கூட லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கைக்கு வரதில் நிறைய தடைகள். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு ராகு வந்துட்டார். பதினெட்டாம் தேதி guru பார்க்குறார். உங்களுக்கு ஐந்தாம் இடம் காதல் விஷயங்கள். ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. அல்லது ஒரு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ராகு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாலே வரும் காலங்களில் உங்களுடைய ஸ்பெக்குலேஷன் எண்ணங்கள் கூடும். அதாவது யாரெல்லாம் வந்து ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அத்தனை பேருடைய டெம்டேஷனும் கூடும். ஏன்னா ராகு அங்கே உங்களுக்கு வந்துட்டார். Rahu is a gambling planet. அப்படி இருக்கக்கூடிய இந்த பிளானட்னால உங்களை பொறுத்த வரைக்கும் அது மாதிரியான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வரும் காலங்களில் இதனால் நமக்கு லாபம் இருக்கா அப்படின்னா நார்மலாக இருக்குது. அடக்கி வாசிங்க, நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஒரு ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு விதி இருக்கோ அது கிடைக்கும். இந்த காலங்களில் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே துளாராசியை பொறுத்த உங்களுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம். எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இது அத்தனையும் இருக்குது. ஆக சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு குறைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் அப்படி இருக்குது. இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் மாறும். ஒரு பக்கம் சனி ஆறில் இருக்கார், வேலை வருமானத்தை உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுப்பாரு. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் ஏஜ்டாக இருக்குது, வயசாயிருச்சு, நீங்கள் வேலை தேடுறீங்கன்னா கண்டிப்பாக வேலை உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லது ஒரு வேலை உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால வேலையில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் லோடு இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஒரிஸ் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய தடைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வேலை இருக்குது, தக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் உடல் உழைப்பு விஷயங்களில் ஈடுபடுறீங்களோ நல்லது, இல்லைன்னா வேலையில் பிரச்சனைகள். இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப கவனம். இந்த மாதம் அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்காதீங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் நீங்கள் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்ல, ஓரளவுக்கு தொழில், சொந்த தொழில் லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை சம்பாதிப்பார். போத் are side ரெண்டுமே இந்த மாதம் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் சனி பார்க்கறது இந்த காலகட்டங்களில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். யாருக்கும் பெரிய லெவலில் லோன் கடன் கொடுக்கறது வேண்டாம். இது இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் எட்டாம் இடத்தை தெய்வம் பார்க்க கிரகம் பார்க்கறதுனால தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம். ஸோ ரெண்டுமே கலந்து உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகும். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நல்ல பலன்கள் இருந்தால் கூட நட்பால் நன்மையாக இருக்கிற மாதிரி தோற்றம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நீங்கள் மகாவிஷ்ணுமார் ரொம்ப ரெகுலராக கும்பிடுங்க இந்த மாதத்திலிருந்து. இந்த மாதம் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் guru பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தெரியும். guru பகவான் பார்த்திங்கன்னா மே பதினான்காம் தேதி இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தவர் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லை, guru பகவானுடைய பயிற்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து rahu ketu peyarchi. Rahu பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த ராகு நான்காம் இடத்துக்கும், பதினோராம் இடத்துல இருந்த கேது பத்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. ஏற்கனவே சனி பகவான் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக guru, சனி, ராகு, கேது இந்த பயிற்சியினுடைய பலன்கள், இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நன்மை, என்ன பிரச்சனை, அது வந்து மேல் வருவதற்கான வழி என்ன, இதுதான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி, உங்களை அறியாத ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே காதல். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் அஃபையரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகிறது மட்டும் இல்லை, அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் guru பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒரு பக்கம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய guru எதிர்பாராத பண வரவை, பொருள் வரவை உண்டு பண்ணுவார். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இரண்டாம் இடம் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க, உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் சனி குருவுடைய பார்வை இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல பார்க்குறதுனால யாருடைய பணமாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, கையில் வச்சு செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு முன்னோருடைய சொத்து இருந்துச்சு, அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சுச்சுவேஷன் எது இல்லை, எப்போ வரும்னு தெரியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் முன்னோருடைய சொத்து இருந்தால் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு, அதன் மூலமாக பொருள் வரவு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தொடரும். ஒருவேளை எனக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மனைவி கணவன் மூலமாக எதிர்பாராத பொருள் வரவு இருக்குது. அதுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, அரியர்ஸ் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வரும். அல்லது வட்டியோடு சேர்ந்த முதல் அல்லது டிவிடெண்டு பணங்கள் எதுவும் வரலைனாலும் வந்துடும். ஆக யாருடைய பணமாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். guru பகவான் பார்வை அங்கே படுது. நான்காம் இடம் அப்படின்னாலே சொத்துக்கள்.
எனக்குன்னு கொஞ்சம் இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு. நான் ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டுவதற்கான சூழ்நிலைகள். நான் கட்டின வீடு வாங்குவேனாங்கிறவங்களுக்கு வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய பழைய பொருட்களை கொடுத்துட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கான பொருளாதார வசதி இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு வருமானங்கள் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் ராகு உங்களுடைய நான்காம் இடத்துல பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றது, guru பகவானுடைய பார்வை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில். அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா கிரானிக்காக நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது, நிறைய நோயின் காரணமாக மெடிசன் சாப்பிட்றவங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டும் குணமாகாதவங்களுக்கு நோய் ஏதோ ஒரு விதத்தில் குணமாவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் தொடரும். நோய் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் அடைவதற்கு குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதம் ட்ரேடிங்கில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்டில், ரேஸு, லாட்ரியில் எல்லா விதமான யூக வணிகங்களுமே அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், எதுவுமே லாபகரமாக இல்லை. அதனால் பொறுமை நிதானமாக இருங்க. விட்டதை பிடிக்கணும்னு எண்ணங்கள் சிந்தனைகள் வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு புகழ் கூடும், அந்தஸ்து கூடும். நியூ அக்ரிமெண்ட் ஏதாவது இருந்தால் அதில் சைன் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதத்தில் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டியை கொடுக்கும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் அல்லது உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னா நார்மலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், வேலையில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலங்கள், உங்களுடைய கொலீக்ஸ் சுப்பீரியர் யாரும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய சர்வீஸில் கோஆப்ரேட் பண்ணாத சுச்சுவேஷன்கள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதனால் வேலை இருக்கா சந்தோஷமாக அந்த வேலையை பாருங்கள். அதை விட்டு வேலையில் ஏதாவது சேஞ்ச் பண்ண நினச்சிங்க, அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இல்லை. ஏன்னா guru வேறு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பதினாலாம் தேதி வந்துட்டார். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க, வேறு கம்பெனி மாறுறவங்க, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக நினைக்கிறவங்க இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் யோசித்து செய்யுங்க உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பரவாயில்ல. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையா பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் பார்ட்னர் லாபம் அடைவார். அதுக்கப்புறம் நீங்களும் பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை மேரிட் லைஃப், ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்குது. ஸோ உங்களுக்குள்ளே சின்ன சின்ன பிரிவு இருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய life partner, business partner both side ரெண்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நட்பு வட்டாரம் உருவாகும். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்கள் சனி உங்களுடைய பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்குறார். சனி பார்த்தாலே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு லைஃப்பில் சேஞ்ச் ஆவாங்க அல்லது தொடர்பு கொள்வாங்க. அவர்களால் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. இன்னொரு பக்கம் guru பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரியை போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் புதுசாக இன்வென்ஷன் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் guru பகவான் உங்களுக்கு கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். குழந்தைகளால் உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம் இது அத்தனையுமே guru பயிற்சிக்கு அப்புறம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப பொறுமை, நிதானமாக நீங்கள் இருங்க. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எல்லா ஒரு காரியமும் பெருசாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாத்திரம் இளைய சகோதர சகோதரிகள் தான் நன்மை. எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு ஒரு பக்கம் நற்பலன்கள், எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறையில் ஓரளவுக்கு வருமானம், லாபம், சம்பாத்தியங்கள் இருக்குது. யாரெல்லாம் டிஜிட்டல் துறைக்கு, கம்யூனிகேஷன் இருக்கீங்க, மீடியா மார்க்கெட்டிங் லைனில் இருக்கீங்களோ பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மகாலட்சுமி நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். வரும் காலங்களில் நீங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நன்றி, வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் மே மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் மே பதினான்காம் தேதி guru பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்த guru பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். இந்த guru பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து rahu ketu peyarchi. ராகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்தவர் மூன்றாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக guru, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இவங்க அத்தனை பேரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் என்ன மாதிரியான பொதுவான நற்பலன்கள், என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன, இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆறில் இருந்த guru ஏழில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது, அது குறிப்பாக guru உங்கள் வீட்டை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தனுசு ராசிக்குரிய அதிபதி guru, அவரே உங்களை பார்க்குறார். guru பார்க்குறனால உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லது ஒரு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் தெய்வம் துணையாக இருந்தால் அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இனிமேல் அது உங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. குறிப்பாக இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை அல்லது திருமணம் மேரேஜே தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும்னே தெரியாமல் கேள்விக்குறியாக இருந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாகும். இதுக்கு முன்னாடி நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் சரி, அல்லது நான் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, எப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் ஓரளவுக்கு நல்ல வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே guru பகவானுடைய இதால் உண்டு. அடுத்தபடியாக guru பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்படி இருந்தாலே நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். குறிப்பாக உங்களுக்கு இந்த காலத்தில் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அவர்களால் நன்மை. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மைகள் உண்டு. ஏதாவது பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய ராசியை குருவும் பார்ப்பாங்க, சனியும் பார்ப்பாங்க, அத்தனை பேரும் பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு வர்றார். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இனி வருங்காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு ரெண்டு தடவை நீங்கள் முயற்சி பண்ணால் தான் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு ஒபே பண்ணி நடங்க. மற்றவங்க சொல்கிறத பெருசாக மதிக்காமல் இருக்காதிங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா ராகு எப்போ யாரோட எந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு லிஃப்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் ராகு மூன்றாம் இடம் முயற்சிகள். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பயுமே தெளிவாக வச்சுங்க. எப்பயுமே பெரிய அளவில் சிந்திங்க. அப்போ தான் நீ வரும் காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆக மூன்றாம் இடம் அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம். எதையுமே சிறுசாக சிந்திக்காதீங்க, பெருசாக செயல்படுங்க, சிந்திங்க, சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும். அந்த பயணத்தால் நன்மை. நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிளானிங் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீ வருங்காலங்களில் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும். நிறைய தேடுதல் என்பது இருக்கும், நிறைய படிப்பீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. ஃபர்தராக உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இல்லைன்னா நீங்கள் உருவாக்குங்க. நிறைய கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத உறவுகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எல்லா விதமான உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி, அவர் ஆறாம் இடத்தை பார்க்குறார். நீங்கள் யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்கணும்னு நினச்சிங்க, இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பை சனி பகவான் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குவார். ஆக இதெல்லாம் வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஆறாம் இடம் கடன் அர்த்தம், லோன்னு அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி உங்களுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தாலே ஹெல்த் கண்டிஷன் பெரிய லெவலில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கார். நான்காம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு. அங்கே சனி இருக்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு.
இது இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத விதமாக அம்மா ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகள் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறது. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, அந்த சனி உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படி இருக்கால யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்தில். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு ப்ரொமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், இன்சென்டிவ், போனஸ், அரியர்ஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் இன்டர்ன்ஷிப்பை பெருசாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அத்தனை பேரோட ஹெல்ப்பும் உங்களுடைய ப்ரொஃபஷனலில், ஜாபில் நிறையவே இருக்குது. ஸோ நான் எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு வேலை வேலை கிடைக்குமா நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கான வேலை உண்டு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறவங்களும் கவலைப்படாதீங்க. ஸோ ஜாப் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் என்பது இருக்குது. guru பகவானுடைய பார்வை, அருள்குணம், அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். யாரெல்லாம் பெரிய லெவலில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கு, நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும், அதனால் எனக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும், லாபத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், சிந்தனைகள் வேண்டாம். இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான சூழ்நிலைகள். அதனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தில் வருங்காலங்களில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த மாதத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப, ஏன்னா எட்டில் செவ்வாய், போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க.
ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ விநாயகருடைய வழிபாடு, அதுக்கு முன்னாடி அவருடைய தம்பி முருகனுடைய வழிபாடு தான் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.